நீங்க வேணா எனக்கு வீடியோ கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பணத்தையும் நகையும் காட்டுறேன்.
ஆ,
நான் தான் சொன்னேன்லக்கா, பாத்தீங்களா? பாருங்க, வீடியோ கால் வருது, அட்டன் பண்ணுங்க. இந்தாங்க, இத புடிங்க.
ஆ, பணத்தையும் நகையும் பாக்குறீங்களா? இன்னும் கொஞ்சம் நகை உள்ள பேக்ல இருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு எங்க வரணும்னு சொல்லுங்க. உடனே நான் கிளம்பி வரேன்.
நீ உன் வீட்டில் பணத்தை நகையும் எடுத்துட்டு தான் இருந்தாலும் நீ எப்போ வரணும்னோ நான் எங்க இருக்கணும் இப்போதைக்கு நான் சொல்ல விரும்பல. நீ அந்த பையன் மட்டும் எங்கேயாவது கொண்டு போய் ஒளிச்சு பத்திரமா வச்சிரு. எப்படி உன்னை அந்த வீட்டை விட்டு விரட்டிடுவாங்கல்ல, அப்படி விரட்டினதுக்கு அப்புறம் அந்த பையன் எடுத்துட்டு வா. அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்.
ஏங்க உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா?
ஆமாடி, நம்பிக்கை இல்லதான். ஏண்டி நீ என்ன என்ன சொம்பேன்னு நினைச்சிட்டியா? நீ எனக்கு ஃபோன் பண்ணி ஆசை ஆசையா பேசினதும் உன் பேச்சுக்கும் அந்த பணத்துக்கும் நான் மயங்கி நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டுருவேன்னு நினைச்சிட்டல. நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. உன் எண்ணம் எதுவுமே நிறைவேறாது. வைடி போன.
என்ன தமிழ், பணத்தையும் நகையும் பார்த்துட்டு என்னை எங்கேயாச்சும் அவன் வர சொல்லுவான். அதை வச்சு அவனை கையும் களவுமா புடிச்சிடலான்னு பார்த்தா அவன் இப்ப உஷாராயிட்டானே. இப்ப என்ன பண்றது?
உங்களை அவன் வர சொல்லலனா என்ன? அதான் இப்ப அவன் இருக்கிற இடம் நமக்கு தெரிஞ்சு போச்சு.
எப்படி தமிழ்?
அக்கா, உங்க மொபைல்ல நான் ஸ்கிரீன் ரெக்கார்டிங் போட்டு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ காலை நம்ம ப்ளே பண்ணி பார்த்தோம்னா அவன் எங்க இருக்கா என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். உங்க போனை கொடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, பின்னாடி இருக்கிற போர்டுல கடையோட நம்பர் தெரியுது பாருங்க. அவன் இப்போ எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது போதுங்கா. நான் பாத்துக்கிறேன், அத விடுங்க.